அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கும் ராகு புதன் இணைவு என்ன பலனை தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இணைவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான இணைவு. ராகுவோட எந்த கிரகங்களை இணைச்சாலும் ரொம்ப முக்கியம். அதுலேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எண்டு கார்டே இல்லாத ஒரு தொழில்நுட்பம் சொல்லக்கூடியது தகவல் தொழில்நுட்பம், டெக்னாலஜி. இதற்கு காரக கிரகம் சொல்லக்கூடிய கிரகம் புதன் தான். கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், மொபைல், பென்ட்ரைவ் இதற்கெல்லாமே. அப்போது இந்த புதன் கிரகம் ராகுவோடு இணையும் போது என்ன மாதிரிலாம் பலன் செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் ரூபாய் ஆயிரத்தி பத்திலும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் ரூபாய் மூணாயிரத்திலும் நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம இந்த ராகு புதன் இணைவு என்ன பலனை தரும்னு சொல்லி பார்ப்போம். நல்லா பாருங்க. முதல்ல புதன் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமனுக்குரிய கிரகம், காளிமனைக்குரிய கிரகம், பத்திரப்பதிவு டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட கிரகம். சரிங்களா? அதே மாதிரி தங்கையை குறிக்கக்கூடிய கிரகம் தாய்மாமன், கல்வி, மகாவிஷ்ணு, வியாபாரி, ஓகேங்களா, வாகன ஓட்டுநர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நல்ல ம நகைச்சுவை பேசக்கூடிய வசீகரத்தன்மை, எதுகை முனையாக பேசுறது, விகடக்கவி சார்ந்த விஷயம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா புதன் தான். ரொம்ப திறமையானவன், நுண்ணிய, அதாவது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தை கையாளக்கூடிய அத்தனை பேர் புதன் தான். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அழகான கைய கையெழுத்து, நரம்பு, பங்குதாரர், இதெல்லாமே பார்த்திங்கன்னா புதனை குறிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நண்பர், நாட்டியம், வழக்கறிஞர், எழுத்தாளர், ஒருத்தங்க பேசுகிற மாதிரி இன்னொருத்தங்க பேசுவாங்க பாருங்க, மிமிக்கிரி, அந்த மாதிரி கூர்மையான புத்தி, எல்லாரோடையும் பாசமாக பழகக்கூடிய தன்மை, எளிதாக மற்றவர்களை அணுகக்கூடிய அந்த சுபாவம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர்கிட்ட இருக்குது. யார்கிட்ட? புதன் பகவான்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பழைய படத்தில் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவா என் டி ராமராவ் நடிச்சிருப்பார்.
அந்த கர்ணன் படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நடிச்சிருப்பாரு. என்ன அவர் நினைச்சு நடித்தாரோ தெரியல, அந்த கேரக்டர் அப்படியே புதனை பிரதிபலிக்கும். புதன் வந்து ரொம்ப எளிமையாக சாந்தமாக பேசக்கூடிய கிரகம். சரி, ராகு யாருன்னு பாருங்க, தந்தை வழி பாட்டன். சரிங்களா? ஆஹ் தர்க்கம் பேசுறது. நம்ம ஒன்று சொன்னோம்னா அதுல இருந்து ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு ஒரு விஷயத்த பேசுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தர்க்கம் பண்றது. இது வந்து ராகு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு தொடர்புல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே பிரம்மாண்டமான சிந்தனை, எண்ணம், செயல் இதெல்லாமே இருக்கும். வெளிநாடு, அரசு வாகனம், சரிங்களா, இந்த தூது போகக்கூடிய தன்மை இதெல்லாமே ராகுக்கும் உண்டு புதனுக்கும் உண்டு அப்படின்னு அர்த்தம். அந்நிய சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயம் இங்கே ராகு தான். சிறை சிறைசாலைகள், கல்லறை, போதை வஸ்து, காம உறவு, சரிங்களா, திறந்த வெளியில் உணர்ச்சி வசப்படுதல், ஓட்டப்பந்தயம், சுவாசம் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி மயக்க மருந்து தயாரிக்கிறது, ஆப்ரேஷன், ப்ரௌன் சுகர், ரகசிய உளவு, சாஃப்ட்வேரு, அனஸ்தீசியான்னு சொல்லக்கூடியது, கூட்டம், சரிங்களா, ஜலதோஷம், இதெல்லாமே நம்ம ராகுவின் மூலயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரி, அதே அமைப்பில் நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ராகு புதன் இணைவு எந்த இடத்துல இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல தான் அது வந்து பலன் செய்யுங்கிறது நம்ம எல்லா வீடியோலையுமே பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கிரகங்களுக்கும் அதுதான். முதல்ல இந்த ராகு புதன் எந்த வீட்டில் உட்காந்துருக்கோ அந்த வீட்டினுடைய கிரகம் வலிமை பெறணும், ஆட்சி உச்சம் அடையணும், மூலத்திரிகோண திக்பலம் அடையணும், அவங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்களும் வலிமை பெறணும் அப்படிங்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் இந்த ராகுவையும் புதனையும் செவ்வாய் சனியுடைய பார்வை தொந்தரவு செய்யக்கூடாது. சரிங்களா? சுக்கிரனின் பார்வை ராகுக்கும் புதனுக்கும் எப்பவுமே கிடைக்காது. ஏன்னா புதனும் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்தே தான் டிராவல் பண்ணுவாங்க. அப்போ புதன் ராகுவோட இணையும் போது பக்கத்து வீட்டில் இருக்கணும், இல்லாட்டி முன் வீட்டில் இருக்கணும், இல்லாட்டி அவரோடவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போது ராகு புதனோட இருக்கும்போது குருவின் பார்வை, வளர்பிறை சந்திரனுடைய பார்வை மட்டுமே இதற்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லணும். சரி, ராகு புதன், புதனுடைய காரகத்துவம்னு இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, தாய்மாமன், காரக உறவான தாய்மாமன், காளிமனை, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எழுத்தாற்றல், பேச்சாற்றல், சிந்தனை, ஜோதிடம், ஜோதிடத்தில் வரக்கூடிய ஒரு ஆழ்ந்த சிந்தனை, இது எல்லாத்தையுமே ராகு புதன் இணைவு கெடுத்துரும், அல்லது பாதிப்பை தரும், அல்லது தடையை கொடுக்கும். இந்த மூணுல எது வேணுமாலும் வச்சுக்கலாம். சரிங்களா?
புதனின் காரகத்துவம் கணக்கு இவங்களுக்கு சரியா வராது, கணக்கு பாடம் சரியா பண்ண முடியாது. சரிங்களா? எழுத்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் எழுதுவாங்க. ஒரு விஷயத்தை சிந்திக்கக்கூடிய திறன் இவங்ககிட்ட குறைஞ்சிக்கிட்டே போயிடும். ஜோதிடத்துல இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்பி அதுக்கு மேலே ஜோதிடரே பொய், ஜோதிடரே சரியில்லை அப்படிம்பாங்க. ஆனால் ஜோதிடர் இந்த புதனுடைய இன்னொரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வழக்கறிஞர்கள், ஜோதிடத்துடைய இன்னொரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய இந்த நியூஸ் பேப்பர், தகவல் தொடர்பு, இதெல்லாம் பொய்ன்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அதுக்கு காரணம் இருக்கு. நம்ம செல்வி சார் அடிக்கடி சொல்லுவார், ஏன்னா நம்ம ஜோசியர் தான் ஈனாவாயன் அப்படிம்பார். அந்த அமைப்புல ராகு புதன் இணையும் போது புதனின் காரகத்துவங்கள் நிச்சயமாக அங்கே பாதிப்பை சந்தித்தே ஆகும். தாய்மாமனுக்கும் நமக்கும் உறவு சரியாக இருக்காது. தங்கைக்கும் நமக்கும் ஒத்து போகாத ஒரு தன்மை இருக்கும். தங்கை காதல் திருமணம் செஞ்சவங்களா இருப்பாங்க. நம்மளுடைய சமுதாய க அந்த கட்டளையை மீறி சமுதாயம் விட்டு சமுதாயம் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இங்கே இருக்கக்கூடிய அந்த ராகு புதனுடைய இணைவு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம் வந்து விஞ்ஞான ரீதியாக அந்த துல்லியமான கணக்கீடுகளை போடுவது வந்து புதன் மிகப்பெரிய சாமர்த்தியமான மனிதர். அந்த சாமர்த்தியத்தை ராகுவுடன் இணையும் போது அவர் ராகு விட்டம் கொடுத்து விட்டு தன்னுடன் வலிமை அவர் இழந்து விடுவார் அப்படின்னு அர்த்தம். இருந்த போதிலும் இந்த ராகு புதன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா காரக உறவுகளை பாதிப்படைஞ்சு, சரிங்களா, அந்த கம்ப்யூட்டர், சமூக வலைதளம், நெட்டு நெட் பேங்கிங் சொல்கிறாங்க பாருங்க, இதை சார்ந்த ஒரு விஷயத்துல இப்போ பத்தாம் இடத்துல ஒருத்தர் ராகு புதன் இருக்குன்னா அவர் தகவல் தொழில் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயத்துல, சாஃப்ட்வேர் துறையில, கம்ப்யூட்டர் சார்ந்த ஒரு அமைப்புல இவங்க ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் ஆதாயத்தையும் இவங்க வந்து அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல இவர்களுக்கு அமையக்கூடிய எந்த தாய்மாமன் உறவும் சரியாக இருக்க போறதில்லை. சரி, இந்த இணைவு எட்டு டிகிரிக்குள்ளார இருக்கா, பதிமூணு டிகிரிக்குள்ளார இருக்கா, இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளார இருக்காங்கிறத மட்டும். இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே போச்சுன்னா ராகுவும் புதனும் இணையவே இல்லைன்னு அர்த்தம். ஆனா ராகுவின் தாக்கம் புதன் கிட்ட கொஞ்சமாவது இருக்கும், அது பெரிய அளவில் பாதிப்பை தராது. ஆனா அந்த பதிமூணு டிகிரிக்குள்ளார வராத வராங்க பார்த்தீங்களா, இதுதான் ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் ராகு வந்து ஆரம்ப நிலையில் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து அதன் பிறகு புதனின் காரகத்துவங்களை கவர்ந்து தன்னுடைய ஸ்டைலில் செஞ்சு, சரி இப்போ இந்த மொபைல் எல்லாம் ஒட்டு கேட்குறாங்க பார்த்தீங்க சார், மொபைலை ஒட்டு கேட்குறவங்க இந்த சைபர் கிரைம் அந்த குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க சார். இது ராகு புதன் இணைவு தான் சார். அவங்க ரூட்லேயே போய் அவங்கள அவங்கள ஈஸியாக பிடிக்கக்கூடிய தன்மை எல்லாமே இந்த ராகு புதன் இணைவு தான். நான் எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம், நான் சைபர் கிரைமில் ஒர்க் பண்ணுற ஒரு ஒருத்தருடைய ஜாதகம் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்கணம், பத்தாம் இடத்துல ராகுவும் புதனும் இணைஞ்சிருக்கு, குரு துலாத்துல இருந்து பார்க்குது. அவர் வந்து சைபர் கிரைமில் வேலை செய்கிறார்.
ஓகேங்களா? இது ஒரு அனுபவம் ஜாதகத்திலிருந்து, ஒரு உதாரண ஜாதகத்திலிருந்து எடுத்த ஒரு அனுபவம். சரிங்களா? சரி, பன்னெண்டு வீட்டுகளில் இது எங்கே இருந்தால் என்ன பலன் சொல்லி பார்த்துடலாம். முதலில் மேசம். மேசத்தில் ராகு இருக்கும்போது அங்கே தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, முன்னேற்றம் இதனையெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலில் ராகு அங்கே ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகு ராகு புதனுடைய இணைவால் இங்கே வந்து ராகு புதன் இணைவு இந்த இடத்தில் ஒரு பெரிய அளவில் நன்மையை செய்யாது. நல்லா கவனிங்க, ராகு புதன் இணைவு சுபகிரகத்தினுடைய பார்வை. இப்போ உதாரண தனுசுல இருந்து குரு பார்த்துருச்சு, ராகுவையும் புதனையும் பார்த்துருச்சுன்னா இங்கே யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்படி பார்க்காத பட்சத்தில் இயல்பாக இருக்கும்போது இங்கே யோகத்தை கொடுக்காது. ஓகேங்களா? ராகு புதன் சொத்துல பிரச்சனை இருக்கும், டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருக்கும், கம்ப்யூட்டர் சார்ந்த பிரச்சனை இருக்கும், தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும். இவங்க கிட்ட ஒரு தகவலை சொன்னீங்க, இவங்களுக்கு ஒரு தகவல் யார் மூலியமா சொல்லி அனுப்புனீங்க, அது வேற மாதிரி வந்து உங்களுக்கு சேரும் அப்படிங்கிற விஷயம்லாம் மேசத்துல ராகு புதன் இணைவு இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபத்தில் ராகு புதன் இணைவு இருக்கும்போது மனைவிக்கும் அல்லது குடும்பத்துக்கும் பணத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை தொந்தரவு கொடுத்து அதன் பிறகு இந்த ராகு புதனுடைய இணைவு இங்கே வேலை செய்யும். அப்பவும் புத்திரர் சார்ந்த கவலையும் பிரச்சனையும் இவங்ககிட்ட அப்பப்போ இருந்து முன்னேறி போயிட்டே இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனை கட்டாயம் உண்டு. மனைவி மனைவி குடும்பத்தோட நம்ம ஒத்து போகாத தன்மையும், கணவர் கணவர் குடும்பத்தோட நம்ம அந்தளவு ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு தன்மையும் இருக்கும். மெயினாக சித்தப்பா உறவுகள் நமக்கு அந்தளவு சரியாக சூட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா, மிதுனத்தில் ராகு இருக்கும்போது அது சுபருடைய வீடு அப்படிங்கிற இடத்துல ராகு புதன் புதன் வந்து இந்த வீட்டில் ஆட்சி அடையும் போது ராகுவை விட இந்த இடத்துல புதனே வலிமையாக இருப்பார். இருந்த போதிலும் தகவல் தொடர்பு, ஜோதிடம், விஞ்ஞானம், சரிங்களா, கணிதம், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் சார்ந்த விஷயங்களை இந்த ஜாதகரை நல்லா வச்சிருப்பாரு. இஸ்ரோ சயின்டிஸ்ட்டுங்க மாதிரி ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ராகு புதன் இணைவு பார்த்தீங்கன்னா மிதுனத்திலேயோ கன்னிலேயோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இந்த இடத்தில் ராகு புதன் இணை இணைக்கும் போது நல்ல பலனை தரும். எந்த இடத்துலையும் இந்த ஜாதகருக்கு புதன் திசை நன்மையை செய்யாது, ராகு திசையே நன்மையை செய்யும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கடகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கடகம் வந்து ராகுக்கு ரொம்ப பிடிச்ச வீடுனாலும் புதன் அங்கேயே பகை அடைஞ்சிருக்கு. என்னதான் இவங்களுக்கு தகவல் தொடர்பு, இந்த தாய்மாமன், பத்திரப்பதிவு, காளிமண் எல்லாம் இருந்தாலும் ஜாதகருக்கு அது பயன் தராமல் புதன் ப போயிடும். இதை சார்ந்த புதன் சார்ந்த ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும். சில பேர் பத்திரப்பதிவு பண்ணுவாங்க, அவசரத்தில் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நான்கு இலையில பக்கத்து இடத்த வந்து கொஞ்சம் மாற்றி எழுதிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த வீட்டு நிலம், இந்த வீடு, மனை, வாகனம், தோட்டம், துறவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துல தான் இது பாதிப்பை காட்டு தவிர வேற எந்த வகையிலும் பாதிப்பை காட்டல. தாய்க்கு பாதிப்பு காட்டுது, தாய்க்கு நரம்பு சார்ந்த பிரச்சனை கொடுத்துருது, தாய்க்கு வந்து டைஜஷன் பிரச்சனையெல்லாம் கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். சரி, ராகு புதன் எனவே சிம்மத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சிம்மம் ரொம்ப நல்ல வீடு தான், புதனுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, அவர் அங்கே இயல்பாக இருக்கிறாரு. பட் ராகுக்கு அது பிடிக்காத வீடு, பகையான ஒரு வீடு அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா புதனின் காரகத்துவமான இந்த தாய்மாமன் சரி, நம்ம ஒரு விடிய ஒவ்வொரு பாடத்துக்கும் புதனின் காரகத்துவங்களை விளக்கிட்டு இருக்க வேணாம். புதனின் காரகத்துவமான செயல்கள் ராகு கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை வேண்டா வெறுப்புக்கு செய்வார். அப்பவும் பூர்வீக இடத்தை கெடுத்து அப்பாவை கெடுத்து ஏதாவது ஒரு வகையில பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெயர் புகழ் பாக்கியத்தை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த இணைவு கன்னியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கன்னியில் இருக்கும்போது தாய் மாமனுக்கு நமக்கு உறவு சரியா இருக்காது, பத்திரப்பதிவில் பிரச்சனை வரும், தகவல் தொழில்நுட்பத்தால் நமக்கு மிகப்பெரிய ஆதாயமும் இருக்கும் விரயமும் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா கன்னி வீட்டில் ரெண்டு பேருமே புதன் உச்சமடையும், ராகுவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவங்க ரொம்ப பிடிச்ச வீடுங்கனால இந்த வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் தோஷங்கள் கெடுப்பதில்லை. ஆனால் தாய்மாமன் உறவை கண்டிப்பாக சீர்குலைக்கவே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு துலாத்தில் துலாத்தில் வந்து ஏன் இதை கீழே மைக்கை பார்க்குறேன்னா மைக் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சு நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது, திருப்பி இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து பேசணும், அதுக்காக. ஓகே, துலாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோடைய புதனுடைய இணைவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மனைவி அல்லது மனைவி குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம கொடுத்து அதன் பிறகு நமக்கு திருமணம் கலத்தரம் சார்ந்த விஷயங்களை வந்து நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ராகு புதன் இணை வந்து பார்த்தீங்கன்னா துலாம் நிலையில் இருப்பது திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக கொடுத்து தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி இருக்கும். சரி, எட்டாம் இடத்துல அதாவது விருச்சிகத்துல காலபுருஷனுக்கு எட்டு, விருச்சிக ராசியில ராகுவும் புதன் இருக்கு சார். இந்த ராகுவை எந்த வகையில நம்பாதீங்க சார், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ராகு சார், சரிங்களா? இவர் வந்து செவ்வாய் சனியின் தொடர்பு இல்லாத வரைக்கும் இயல்பாக இருப்பார். செவ்வாய் சனியின் தொடர்பை பெற்று விட்டார் அப்படின்னா இந்த ராகு ஆடுற ஆட்டத்துக்கு எல்லையே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு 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 அது என்ன நல் சாதகமற்ற பலன்களை எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அதாவது விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் புதன் ரெண்டு பேருக்குமே அது ஆகாத வீடு. இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக உண்டு. ராகுவின் தன்மையும் புதனின் தன்மையும் சேர்ந்து இங்கே வேற மாதிரி பலன் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரி, தனுசில் இருக்கும்போது ராகு வந்து தனுசுல இருக்கும்போது அது கோதண்ட ராகுன்னு சொல்லுவாங்க, இழந்ததை மீட்கும். புதன் வந்து இந்த வீட்டில் இருக்கும்போது அவருக்கு சமமான வீடு அந் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தாலும் அது சுபருடைய வீடுங்கிற அமைப்பில் ராகு புதன் இணைவு ஆன்மீகத்தையும் நல்ல நெறிமுறைகளையும் பழக்க வழக்கங்களையும், சரிங்களா, அதே மாதிரி சாத்வீகத்தன்மையும் நமக்குள்ளார அதிகப்படுத்தும். ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சமகா பாதக செயல்கள்லாம் நம்மளை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ராகும் புதனும் கொண்டு போய் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ராகு புதன் கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். தகப்பனார் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு பாதிப்பை கொடுத்து தகப்பனாருடைய சொத்துல ஒரு பாதிப்பை கொடுத்து கண்டிப்பாக நமக்கு நல்ல யோக பலன்களை தரும். அதன் பிறகு மகரம். மகரத்தில் இருக்கக்கூடிய ராகு புதன் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பை கொடுக்கும். என்னதான் சிந்தனை நம்மகிட்ட இருந்தாலும் நம்மளுடைய முயற்சி சிந்தனை நம்ம ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்குறோம் அப்படின்னா என்னதான் கொடுத்தாலும் நம்மளுடைய ஐடியா வந்து அங்கீகரிக்கப்பட மாட்டாது.
ஆனால் உழைப்பை மட்டுமே பிரதானமாக, நீ உழைக்க வந்தியா நீ உழைச்சிக்கிட்டே போ, இதன் மூலியம் தான் நீ வாழ்க்கையில் முன்னேறி ஆகணும் அப்படின்னு ராகுவும் புதனும் இந்த வீட்டில் அழகாக சொல்லிடுவாங்க. மகர வீடு ராகுக்கும் புதனுக்கும் பிடிச்ச வீடாக இருந்தாலும் இங்கே உழைப்பை அதிகம் போட போட நமக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியும் மறுமலர்ச்சியும் முகமலர்ச்சியும் அனைத்து விதமான நல்ல செயல்களும் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். கும்பத்தில் ராகுவும் புதனும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கும்பம் வந்து உயர்ந்த வீடு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த கிரகமும் நன்மையை செய்யும். இங்கே ஒரு விதிவிலக்கு இருக்குது. ராகுக்கு மட்டும் இந்த வீடு வந்து ஆகாத வீடு. ஏன்னா அவருடைய சொந்த நட்சத்திரம் இருக்குது. இந்த சொந்த நட்சத்திரத்தில் அமரும்போது சனி எந்த வகையிலையும் கும்பத்தை தொடர்பு கொண்டார் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ராகு விருச்சிக ராகுக்கு என்ன பலன் சொல்லணும் அதே பலன் தான் இங்கேயும் நடக்கும். சரிங்களா? இந்த ராகு திசையில நீங்கள் நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது. புதனும் ராகும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை போட்டு படாத பாடுபடுத்திடுவாங்க. புதன் கூட கொஞ்சம் ஈவு இறக்கத்தோட மன்னிச்சு விட்டுருவாரு. ஆனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நமக்கு மன்னிக்கக்கூடிய தன்மையை தரவே மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பணத்தை கொடுப்பார், கௌரவத்தை கொடுப்பார். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சார்ந்த இடத்துல ராகுவும் புதனும் மீனத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியை தருவார். நம்ம நம்மளுடைய கல்வி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் அமையும். அல்லது ரெண்டு இடத்துல படிச்சிருப்போம், ஊர் விட்டு ஊர் போய் படிச்சக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டு தாய்மாமன் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இங்கே புதன் நீசம் அப்படின்னாலுமே கூட தாய்மாமன் இருந்து பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அல்லது தாய்மாமனுடைய சொத்துக்கள் நம்ம அனுபவிக்க ஒரு தன்மையை குடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, ராகு புதன் இணைவை பற்றி நான் வந்து இந்த வீடியோவில் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.